சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவர் ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை.
இல்ல, ஒரு படம் ப்ரொமோஷன், லால் சலாம் படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி இப்ப பேச சார்.
ஆ, நான் வந்து ஆக்சுவலி பெஜவாடா போயிட்டுருக்கேன் ஷூட்டிங், ஹைதராபாத். அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் இருக்க ஷூட்டிங் நல்லா போயிட்டுருக்கேன். நல்லா நல்லா வந்து நல்லா வந்து.
ஒரு படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி பேசுறதுனா ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு தகவல் சார்.
சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவர் ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை.
இல்ல, ஒரு படம் ப்ரொமோஷன், லால் சலாம் படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி இப்ப பேசக்கூடிய
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. Thank you. நல்லா சூப்பராக வந்து.
அதுல என்ன கருத்து மெயின்?
நீங்கள் பாருங்க, மதம் நல்லிணக்கத்தை சொல்லியிருக்காங்க. Nice, thank you, thank you, thank you, thank you, thank you.
Sir.